எபேசியர் ஒண்ணாம் அதிகாரத்துல பதிமூணாவது வசனம், நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். பவுல் எபேசு சபைக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறது என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்குள்ளேயும் பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமா உண்டு அப்படின்றது அந்த வசனத்துல இருந்து புரிகிறது. நம்முடைய காலையில எதனால இதை வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம ரட்சிக்கப்பட்டவங்க தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் நினைக்கிறோம். நான் எப்பவுமே சொல்லியிருக்கிறேன், ரட்சிக்கப்படுதல் நம்முடைய நினைவுனாலையும் நம்முடைய உணர்வுனாலையும் அல்ல, அது தேவனுடைய கிருபையினால். அப்ப அந்த கிருபை உள்ள ஒரு நபர் ரட்சிக்கப்பட்டிருந்தா அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஒரே அடையாளம், பரிசுத்த ஆவியானவர் அவங்களுக்குள்ள இருப்பார். பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு அச்சாரம். ஏன்னா உம் எத்தனை ரெண்டு கொரிந்தியர் ஒண்ணு இருபத்தி ரெண்டுல ஏற்கனவே பார்த்திருக்கோம். அவர் நம்மை முத்திரைத்து நம்முடைய இருதயத்தில் ஆவி என்னும் அச்சாரத்தை கொடுத்திருக்கிறார். அதாவது சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசி தத்தம் பண்ணப்பட்ட ஒரு காரியம் சொல்றது உலகத்துல உள்ள பணம், பொருள், ஆஸ்தி, ஐஸ்வர்யம், ஆடம்பரம் அல்ல. சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசித்த விசுவாசிக்கு தேவனுடைய சமூகத்திலிருந்து நமக்கு தரப்பட்ட வாக்குத்தத்தமே என்னது? நம்பர் ஒன்னு, முதல் வாக்குத்தத்தம் சொல்றது பரிசுத்த ஆவியானவர்னாலே முத்திரையிடப்படுகிறது. அப்போ ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் நிச்சயமா பரிசுத்த ஆவியை உடையவர்களாக தான் இருக்கணும் அப்படின்னு உள்ளது இந்த இடத்துல நம்ம படிக்கிற பாடம். நான் விசுவாசிங்கன்னா என்னோட பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ணுவார். அதானே அவர் சொன்னாரு, நான் போறது உங்களுக்கு நல்லது, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து வாசம் பண்ணுவார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்தா நம்ம நிலைமை நமக்கு தெரியும், நம்ம எப்படி இருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்தா நம்ம எப்படி இருப்போம்?
பரிசுத்த ஆவியானவர் இருந்தா நிச்சயமா பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆளுக்குள்ள இருக்கும்போது அவங்களுக்கு என்ன இருக்காது? பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம்? பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது நம்ம இருக்கும் விதம் நமக்கு தெரியணுமே இல்லையா? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிற நேரத்தில் நான் எப்படி இருப்பேன்? எப்பமா கேட்டு பார்த்துருக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியானவர் நம்மகிட்ட இருக்கும்போது ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பத்தொன்பதுல என்ன சொல்லி இருக்குன்னா, அநியாயத்தை விட்டு விலகு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையா இருக்கிறது. அநியாயம் அதாவது ஆஹ் மொத்தமாக ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிற கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்றும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரை. பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது என்ன அடையாளம்? அதாவது தேவனுக்கு தேவனை கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்கிறவனும் ஒண்ணு அவருடைய அறிவுக்கு நம்ம எட்டப்பட்டிருக்கிறோம். ரெண்டு, அநியாயமான எந்த ஒரு காரியத்திலையும் பங்கெடுக்க மாட்டோம். அநியாயமானது என்னது? நம்ம இப்ப ஒருவேளை நம்ம பெரிய அநியாயம் ஒண்ணும் செய்யல. நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நான் சாகும் வரைக்கும் சொல்லுவேன் அதை. நம்ம ஒரு அநியாயம் செய்யல, ஆனா போய் சொல்லுவோம், உங்க கூட்டத்துல நிற்போம், தூஷிக்கிறவனு கூட்டத்துல நிற்போம். நம்ம ஒண்ணும் செய்யல, ஒரு தப்பும் செய்யல. ஆனா அவனு கூட்டத்துல நின்றுட்டு அம்மான்னு சொல்லுவான், நம்ம வாயிலிருந்து கூட ஒரு வார்த்தை சொல்லுவேன். இப்ப இதெல்லாம் தான், அதாவது நம்ம எந்த ஒரு அநியாயம் சொன்னோன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிடுவோம், நான் எந்த அநியாயம் செய்ய நல்லவன். ஆனா நம்ம கூட்டத்துல இருக்கிறவன்லாம் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? தூஷிக்கிறவனா இருக்கிறான். நம்ம கூட்டத்துல இருக்கிறவன்லாம் எப்படிப்பட்டவனா இருக்கான்? பொய் சொல்றவனா இருக்கிறான். நம்ம கூட்டத்துல இருக்கிறவன்லாம் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? இச்சை நிறைந்தவனா இருக்கிறான், அசுத்தமானவனா இருக்கிறான், குடிகாரனா இருக்கிறான். ஸோ it's very hard இல்லையா? நம்ம இதை பற்றி யோசிக்கிறதே இல்லை. அதாவது தேவன் இதுகளை எல்லாம் மாற்றுவதற்கு தான் ஆவியானவரை நமக்கு அச்சாரமா தந்திருக்கிறார். ஆனா நமக்கு நம்ம வாழ்க்கையில பார்க்கும்போது ஆவியானவரை அச்சாரமாய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஜீவிதத்துல எந்த விதமான மாற்றத்தையும் நம்ம கொண்டு காணவே முடியல.
ஆஹ் கலாத்தியர் மூணு ரெண்டுல என்ன சொல்றாரு? ஒன்றை மாத்திரம் உங்களிடத்தில் அறிய விரும்புகிறேன், நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலா விசுவாச கேள்வியினாலா எதனாலே ஆவியை பெற்றீர்கள்? இங்க வந்து அவரு க கலாத்திய சபையில ஆவியை பெற்றவர்கள்ட்ட பேசுறாரு. எபேசு சபையில என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ விசுவாசித்தா உடனே ஆவியை பெற்றுக்கொண்டாய், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதே உன்னை பரிசுத்த ஆவியான தந்துருவார், விசுவாசம் உன்னோட வந்த உடனே தந்துருவார் அப்படின்னு சொல்றாரு. இங்க பெற்றுக்கொண்டீர்கள்னு சொல்றாரு. இன்னும் வந்து அதே கலாத்தியர்ல அஞ்சாவது வருஷத்துல வாசித்தோம்னு சொன்னா, அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர், அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியையினாலே விசுவாச கேள்வினாலே எதனாலே பெற்றீர்கள்? அல்ல, நான் இந்த பெற்றுக்கொண்ட விதத்துல கேட்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு வரேன். அது நமக்குள்ள இருக்கான்றுள்ளதுதான். அந்த அந்நிய அநியாயங்களை விட்டு விலகிற ஒரு அனுபவம் இன்னுமே நமக்குள்ள நம்ம முத்திரை இடுகிறாரு, அது அச்சாரமா நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறாரு. அப்போ அவர் இருக்கும்போது அதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டா, முதலாவது அநியாயமான காரியங்கள் என்று விலகிறோம். ஒருத்தன் பொய்யை சொல்லும் போது, ஒருத்தன் தூஷிக்கும் போது, ஒருத்தன் குறை சொல்லும் போது, ஒருத்தன் குற்றம் சொல்லும் போது, ஒருத்தன் ப பழி சுமத்தும் போது நம்ம அந்த இடங்களை விட்டு விலகிட்டே இருப்போம். அதுல நமக்கு பங்கு இருக்காது. ஆனா நம்ம என்ன செய்யறோம், அந்த நான் நான் நல்லவன் தானே, நான் மற்றவங்களை யாரும் ஒண்ணு நீ கிட்ட நின்னாலே அந்த அநியாயத்துக்கு ஆவியானவர் நிறுத்த மாட்டார். ரெண்டாவது ஆவியானவர் என்ன செய்யறார், அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். நான் விசுவாசி என்னைக்கும் ஜெபம் பண்றேன், என்னைக்கும் நான் காலையில மாலையில மதியானம் ஜெபம் பண்றேன், அற்புதங்களை காண இதுவரைக்கும் அற்புதங்களை செய்கிற தேவன், அதான் ஆவியானவர் நம்மகிட்ட இருக்கிறதுக்கு அடையாளம். அடுத்தது பதினாலு, அதே கலாத்தியர் மூணு பதினாலு, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவில புறஜாதிகளுக்கு வரும்படியாகும். ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகும் இப்படி ஆயிற்று அப்படின்னு சொல்லிருக்கு. அதாவது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். ஆபிரகாம் ஆசீர்வாதம் ஒன்னும் எடுக்காம போ, நான் அவனை பார்த்துக்கிட்டீங்கன்னா ராஜாக்களை எதிர்த்து யுத்தம் பண்ணக்கூடிய அளவுக்கு சேனையை உருவாக்கக்கூடிய ஒரு அதிபதியாய் மாற்றினதுதான் ராஜ் ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதம். இல்லாம ஆசீர்வாதம் ஆண்டு ஒருவேளை நம்ம ஒண்ணு சொல்லுவோம், ஈசாக்கு நூறு வயசு பிறகு கொடுத்தது ஆசி, அதுவும் ஆசீர்வாதம் தான், அது பெரும் ஆசீர்வாதம். புத்திர பாக்கியம் இல்லாம இல்லை, புத்திர பாக்கியத்தை தனக்கு கொடுத்தது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ரெண்டாவது அதுல மெயினா உள்ள ஆசீர்வாதம் என்னது? அதாவது ஒண்ணும் இல்லாம வீட்டை விட்டு போற மனுஷன் ஒரு ராஜாவோட யுத்தம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு தேசத்தை ஆளக்கூடிய அளவுக்கு அதிபதியாக உயர்த்துகிறார். அப்ப அதிகாரங்களினாலேயும் குறைவுகளை நீக்குகிறதுனாலையும் தேவன் ஆபிரகாம் எப்படி ஆசீர் குறைவு இல்லாத ஒரு மனுஷன் அதிகாரத்தினுடைய ஆளுகையை கொடு பெற்றுக்கொள்கிற ஒரு மனுஷனா, அதுதான் ஆவியானவர் நம்மகிட்ட இருக்கும்போது நமக்கு வரணும். ஆனா என்ன ஆவியானவர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு சாடிட்டு துள்ளிட்டு ஓடிட்டு போயிட்டு இருக்காங்களே தவிர இந்த ஆபிரகாமனுடைய ஆசீர்வாதம் நமக்குள்ளே யாருக்கிட்டையும் வரவே இல்லை. அப்போ இது எப்படி ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நம்மகிட்ட வராம இருந்தது? நம்மகிட்ட குறைவுகள் தான், ஒன்னின் பின் ஒன் குறைவு. எதை கேட்டாலும் ஆபிரகாம் ஒரு ராஜாவை போல, அதாவது ஒன்றும் இல்லாம போன மனுஷனு இப்போ ஒரு சேனையை வச்சிருக்கிறான் அப்படின்னா ஆட்டு மந்தை, அதுபோல என்னது ஆஹ் மாட்டு மந்தை, வேலைக்காரர்கள், தனக்கு பின்னாடி ஒரு பெரிய சேனை இருக்கு அப்படின்னா எந்த அளவு ஆசீர்வாதம் பெற்றிருந்தார். அதுக்கு காரணம் என்னது? அப்போ அன்னைக்கு வாக்கு தத்தத்துக்கு தேவனோட சத்தத்துக்கு கீழ்ப்படிந்ததுனால வந்து இன்னைக்கு நீ விசுவாசித்ததுனால வருது. அப்ப விசுவாசித்த அதே நிமிஷம் ஆவியானவர் உனக்குள்ள வந்துருவாரு. ஆவியானவர் இருந்தால் மூணு காரியங்களை சொன்னேன் நான், நிறைய இருக்கும், நம்ம எல்லாத்தையும் போறதில்ல. முதல் காரியம் அப்படின்னு சொல்றது நம்ம என்ன செய்யறோம்? தீமைகளிலிருந்து வெளியே வர்றோம். ரெண்டாவது காரியம் சொல்றது என்னன்னு சொன்னேன். ரெண்டாவது காரியம் என்னது?
அற்புதங்கள்.
அற்புதங்கள் செய்வார்.
அற்புத அடையாளங்கள் நம்ம வாழ்க்கையினால நடக்கும். மூணாவது காரியம் ஆசீர்வாதங்களால பெருகப்பட்டிருப்போம். அதாவது நம்முடைய ஆசீர்வாதம் சொல்றது நமக்கு மட்டும் இருக்கு இல்லை, மற்றவன் பயப்படக்கூடிய ஆசீர்வாதம். எப்பவுமே நமக்கு தெரியுமே, இப்ப அம்பானி அவன் கள்ளன கொள்ளக்காரன், அவன்கிட்ட இருக்க அவன் இந்த நாட்டை, இப்ப நம்ம நினைக்கிறோம் நாட்டை ஆளுறது யாருன்னு நினைச்சோம். அவன் மோடி மோடி ஆட்டி படைக்கிறது யார்? அவன் தான். அப்ப அதுதான் ஆசீர்வாதம். அதாவது ஆளுகை ஆளுகிறவர்கள் அடக்குகிற அளவுக்கு அறிவும் திறமையும் சம்பத்தும் தருகிறது தான். அது இன்னைக்கும் இருக்குது. இன்னைக்கும் ஆதி காலத்தை நீங்க பாத்தீங்கன்னா இப்பதான் கொஞ்சம் அதெல்லாம் குறைவா தெரியுது.
ஆதி காலத்துல நம்ம அதை பார்க்கும்போது தெளிவான ஒரு பாடம் என்னது? இப்போ ராஜாக்களை நம்ம பிரிட்டன்ல ராஜாக்களை ஏற்படுத்துறது யாரு? கிரீடத்தை வச்சு இவன் தான் ராஜா. இன்னைக்கும் யாரு தான் இந்த ஆள் தான் ராஜா அப்படின்னு சொல்லி என்னது ஆசாரியன் தான் என்ன செய்யணும். அப்போ அதுதான் ஆசீர்வாதங்கள். இல்லாம ராஜா ஆகுறது இல்லை ஆசீர்வாதம், ராஜாவே உருவாக்குகிறது தான் ஆசீர்வாதம். அப்போ இந்த அனுபவங்கள் அதெல்லாம் ஹையஸ்ட் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போக வேண்டாம். நம்ம இந்த மூணு ஸ்டேஜ் எடுத்துக்கிடுவோம். நம்ம இருக்கிற இடத்துல நமக்கு தேவன் தந்திருக்கிற ஆசீர்வாதம் மற்றவனை என்னது கொஞ்சம் பயப்பட பண்ணணும். நமக்கு தேவன் வைத்திருக்கிற நன்மைகள் மற்றவனுக்கு என்ன செய்யணும்? பயத்தை ஏற்படுத்தணும். அவன் சாதாரண ஆள் அல்ல, அவன் நல்ல ஒரு வசதியானவன், அவனுக்கு குறைவில்லாதவன் அப்படின்னு உள்ள ஒரு சாட்சியாவது இருக்கணும். இது நம்ம எல்லாத்துலேயுமே குறைவுபட்டுட்டு இருக்கிறோம். எந்த இடத்துல பட்டாலும் நமக்கு நிறைவான ஒரு பெரிய மன மகிழ்ச்சி ஒன்றுன்னு சொல்ல முடியல. தெய்வ சமூகத்துல வந்திருக்கிறோம். அநியாயங்களுக்கு பங்கு இருக்காது. எந்த ஒரு அநியாய காரியத்திலையும் இவர் நிற்கும் போதுதான் அவன் பேசினா பார்த்துக்கிடுங்க அப்படின்னு எவனும் சொல்ல மாட்டான். இவர் தான் அதை கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்ல மாட்டான். அநியாயமானதை கேட்கவோ பார்க்கவோ கூடவோ செய்யாத ஒரு நல்ல குணத்தை ஆவியானவர் ஏற்படுத்துவார். ரெண்டாவது என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா அற்புதங்களும் அடையாளங்களும் செய்ய வைப்பார். மூணாவது என்ன செய்வாருன்னு சொன்னா நம்ம அதிகாரங்கள் உள்ள ஆசீர்வாதம், குறைவில்லாத நிறைவான தெளிவான மன தைரியம் உள்ள ஆசீர்வாதம். இன்னைக்கு நமக்கு என்னை பொறுத்தளவு இல்லை, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஆசீர்வாதத்துல பூரணப்பட்டமான்னு கேட்டால் நிச்சயமா கிடையாது. மன தைரியமே கிடையாது. நாளைக்கு இதெல்லாம் எனக்கு கையில இருக்குமா இல்லையா அது கூட எனக்கு தெரியாது. ஏன்னு சொன்னா நமக்கு ஆசீர்வாதங்கள் எல்லாம் பூரணப்படாத ஆசீர்வாதங்கள், குறைவுகள் நம்மகிட்ட இருக்கு. ஆபிரகாமனுடைய ஆசீர்வாதத்தை போல உள்ள ஒரு ஆசீர்வாதம், ஒரு ராஜாவிட்ட யுத்தத்துக்கு போனோம்னா கூட ஓகே, அதுக்குள்ள தைரியம் இருக்கு, பணபலம் இருக்கணும், படைபலம் இருக்கணும், தைரியம் இருக்கணும். இதெல்லாம் தான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். அதே போல உள்ள ஆசீர்வாதங்கள்னால கர்த்தர் நம்மை நிறைக்கட்டும். இல்லை அட்லீஸ்ட் சம்பத்தினுடைய நிறைவு, சந்தானத்தினுடைய ஆசீர்வாதம், சந்தானத்தினுடைய கீழ்ப்படிதல், சந்தான ஆசீர்வாதம், சம்பத்தின் நிறைவு. அதாவது நமக்கு போதும். இனி ஒரு சந்தானம் கீழ்ப்படிமாண்டுள்ளதோட ஒரு கேள்வியாகும். இதுல ஆஹ் இப்ப யார் இதுல இருக்கா?
நம்ம ரெண்டு மூணு பேர் இருக்கிறோம். சந்தானங்கள், பிள்ளைகள் கீழ்ப்படியுமா நமக்கு? அது கூட ஒரு பெரிய கேள்வி. காரணம், ஆவியானவர் இல்லாத விசுவாசம் நம்முடைய விசுவாசங்கள். நம்முடைய சந்தானமே நமக்கு கீழ்ப்படியாது. அது சொல்றதுக்கு நீ தான் கீழ்ப்படியணும். நீ சொல்றது அது கேட்காது. அது சொல்றது நீ கேட்கணுமே தவிர எது உன் சந்தானம். நீ சொல்லுது அது கேட்கக்கூடிய அளவுல ஒன்றும் நம்முடைய குடும்பங்கள் என்ன செய்யலை. பிள்ளைகள் சொல்லுவது போல தகப்பனும் தாயும் நடந்தா மட்டும்தான் அந்த குடும்பத்துல இப்ப நிம்மதியா இருக்க முடியும். நீ சொல்வது போல பிள்ளைகள் நடக்குமான்னு சொன்னா ஜென்மத்துல நடக்காது. அது என்ன அடையாளம்? உன் விசுவாசத்தினுடைய ஒரு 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 ரகசியம் ஆவியானவர் உனக்கிட்டையும் எனக்கிட்டையும் இல்லை. அதான் பிள்ளைய சொல்றதெல்லாம் கேட்டு தாய் தகப்பன் சேர்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கேன் அந்த காலத்துல. அதனால தெய்வ சமூகத்துல நான் அதை யோசித்தேன், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் இன்னைக்குள்ள தலைமுறைகள் என்னது, எதுக்கு வேணும்? அப்பனாகுன்னு சொல்றாரு சரி, அம்மா அம்மாவாகன்னு சொல்றது சரி, அப்பனுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி, பிள்ளைகள். ஆனா பிள்ளைகள் சொல்றது தாயும் தகப்பனும் உடனே செய்திருக்கணும், இல்லை அந்த குடும்பம் சீரழிஞ்சு போகும். இதுக்கெல்லாம் இன்னைக்கு காரணம் என்ன? விசுவாசின்னு சொல்லுகிறவனுங்க வீட்டுல தேவ ஆவியினுடைய நிறைவேற்றவன், அவ்வளவுதான். பெருமையா பேசுவோம், என் பிள்ளை அப்படி இப்படி இப்படி. ஆனா நீ பேசுறத கீழ்ப்படிகிற பிள்ளை இல்லை, அது சொல்லுக்கு நீ கீழ்ப்படிஞ்சிட்டு இருக்கன்றுள்ள ஒரு பெரிய பாவத்தை இன்னைக்கு செய்துட்டு இருக்கோன்றுள்ளதை நீ உணர்ந்துக்கிடணும். அது என்ன சொல்லுதோ அதை தான் நீ செய்துட்டு இருக்க. இல்லாம நீ சொன்னதை கேட்டு உன் பிள்ளை ஒன்றும் கீழ்ப்படியல. காரணம் இதுதான், உன் விசுவாசத்துல அச்சாரமா இருக்கிற ஆவியானவருடைய நடத்துதலுக்கு நீ ஒன்னும் இடம் கொடுக்கல. பின்ன எப்படி ஆகும்? விசுவாசி தான், வசனத்தை கேட்கிறோம், ஜெபிக்கிறோம், காலையில ஜெபிக்கிறோம், மத்தியானம் ஜெபிக்கிறோம், அதெல்லாம் ஜெபிக்கிறோம். ஆனா நம்மகிட்ட யாரும் கிடையாது. விசுவாசத்துக்கு விசுவாசின்னு சொல்லக்கூடிய இதுக்கு உறுதியாயிருக்கிற அச்சாரமாயிருக்கிற ஆவியானவர் எனக்குள்ளேயும் உனக்குள்ளேயும் வாசம் பண்ணி இருந்தால் இந்த மூணு காரியத்தும் போதும். துன்மார்க்கமான, அதாவது அசுத்தமானவைகள், துன்மார்க்கமானவைகள் வீட்டில இருந்து வெளியே போயிருக்கும். வில்லன் அது எல்லாமே எந்த வகையா இருந்தாலும் சரி.
அதுல இருந்து அதான் பொய்யானது புரட்டானது எல்லாம் அது அதுக்கு நமக்கு இடம் இருக்கு. அதனால இல்லை பிரச்சனை. நம்ம புகழ்ந்தாதான் நமக்கு சந்தோஷம். ஆவியானவர் கண்டித்து உணர்த்துவாருன்னு இங்க ஆவியானவர் சந்தோஷித்து உணர்த்தணும்னு நினைக்கிறோம். அடுத்தது ரெண்டாவது காரியம் அற்புத அடையாளம். மூணாவது காரியம் ஆசீர்வாதத்தினுடைய நிறைவும் சந்ததி சந்தானத்தினுடைய ஒழுக்கமும் தான் நம்முடைய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களுடைய அடையாளம். விசுவாசி, நல்ல விசுவாசியினுடைய அடையாளம், ஒழுக்கமான விசுவாசியின் அடையாளம். இந்த அடையாளத்தை கர்த்தர் நமக்குள்ள உருவாக்கத்தக்கதாய் தேவ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து காலையில ஜெபிப்போம். ஆண்டவரை, இந்த காலை நேரத்துல தம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் எழும்பி உம்முடைய வேதத்துக்கும் வசனத்துக்கும் காத்திருக்கும் போது தகப்பனே, விசுவாசத்தை கேட்ட போதே, வசனத்தை கேட்ட போதே, நாங்கள் விசுவாசிக்க ஆரம்பித்த போது எங்களுக்கு அடையாளமாய் அச்சாரமாய் எங்களுக்குள்ளே நீ தந்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நாங்கள் எப்படி இருப்போம் என்று சொல்லி ஆண்டவரே, அவர்கள் எல்லா அநியாயங்களையும் விட்டு விலகுகிறவர்கள் என்று சொல்லப்பட்டது. ஆண்டவர், அவர்கள் அற்புத அடையாளங்களுக்கு ஆண்டவரை அற்புத அடையாளங்கள் செய்கிறவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆண்டவரே, அவர்கள் ஆசீர்வாதத்துக்கும் சம்பத்தின் ஆசீர்வாதம், சந்ததியின் சந்தான ஆசீர்வாதத்தினாலேயும் சந்தானத்தின் கீழ்ப்படிதலினாலேயும் ஆண்டவரே அவர்கள் வீடு நிறைந்த சமாதானத்தினால் சம்பூர்ணமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் ஆண்டவரே, ஆனா எங்க வாழ்க்கையில அதை எதையுமே நாங்கள் பூரணப்பட முடியவில்லை. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு எப்படி கீழ்ப்படிந்தாரோ அதுபோல எங்கள் மக்கள் கீழ்ப்படுகிறது எங்களால காண முடியவில்லை. ஆண்டவரே, சாவுக்கு நேராய் போகும்போதும் தகப்பனுடைய சத்தத்தை கீழ்ப்படுகிற பிள்ளையாயிருந்தான் ஈசாக்கு. ஆனா எங்க வாழ்க்கையிலேயோ ஆண்டவரே, அவைகள் அவது பிள்ளைகள் சொல்வதை கேட்டு செய்து கொண்டு எங்களை ஆண்டவரே நாங்கள் வீட்டுல சமாதானத்தை தேட வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படியான நிலையில் ஆண்டவரே, அதற்கு அடையாளமே பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ள இல்லாததனால், நாங்கள் விசுவாசிக்கிற விசுவாசத்தினுடைய ஆண்டவரை பூரணம் எங்களுக்குள்ள இல்லாததனால், அந்த விசுவாசத்தின் நிறைவுக்கு அடையாளமாய் அச்சாரமாய் தரப்பட்ட ஆவியானவர் எங்களோடு கூட வாசம் பண்ணாததனால் ஆண்டவரே, எங்கள் வீடுகளில நன்மைகள் இருக்கலாம், சம்பத்துகள் இருக்கலாம், ஆசீர்வாதங்கள் இருக்கலாம், ஆனா கீழ்ப்படிதலின் ஆவி எங்கள் வீட்டை விட்டு தூரம் போயிருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு பயந்து நடக்கிற பெற்றோருடைய சமூகமனை நிறைந்திருக்கிறது ஆண்டவரே. ஆண்டவரே, இப்படியான இந்த சூழ்நிலையில கர்த்தாவே உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே, ஒரு விசுவாசியின் குடும்பத்துல ஆண்டவரே அடையாளமாய் இருக்கிற ஆண்டவரே நீதியான அனுபவம் ஆண்டவரே, அற்புத அடையாளங்களுடைய செயல்பாடுகள் ஆண்டவரே, பௌதீக நன்மையின் ஆசீர்வாதமும் சந்தானத்தினுடைய கீழ்ப்படிதலும் ஆண்டவரே எங்களுக்குள்ளே தங்க வேண்டும் என்று சொல்லி இந்த காலையில நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, அதுவே எங்களுக்கு ஆவியானவர் எங்களோடு கூட இருப்பதுக்கு அடையாளம் என்று சொல்லி இருக்கிறேன். ஆண்டவரே, எங்களுடைய கேள்வி, தத்தளிப்பு, கொஸ்டின் ஆண்டவரே இவைகளுக்கல்ல ஆண்டவரே, இந்த வசனங்களிலிருந்து இந்த காலையில நீர் உணர்த்தினதை எங்களுக்கு பூரணப்படுத்தும்படி ஆட்சேபிக்கிறேன். தடைகள் எல்லாவற்றையும் நீக்கும், தொடர்ந்து பேசும். பகல் நேரத்துல மட்டுமல்ல, வேதத்தை ஏதோ ஒரு பகுதியை வாசித்து ஒரு பகுதியை மறந்து ஒரு பகுதியை கேட்டு போகிற ஒரு அனுபவமா அல்ல, ஒவ்வொரு நாளும் காலை தோறும் கேட்கிற காரியங்கள் எங்கள் இருதயங்களில் ஆச்சாரமாய் பதிப்பிக்க பரிசுத்த ஆவியானவர் நிறைந்திருக்கும்படியா எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவருடைய ஆண்டவரை ஆளுகைக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுக்க தெரியாதபடி எங்கள் சுயத்துக்கு எங்களை ஒப்பு கொடுத்து கர்த்தாவே, அநேக நேரங்களில ஆண்டவரை பதட்டத்துக்கும் பயத்துக்கும் சளி சஞ்சலத்துக்கும் ஆண்டவரை தவிப்புக்கும் இடம் கொடுத்து ஆண்டவரை விசுவாசத்தை குறித்த சிந்தனைகளும் தெளிவும் ஆண்டவரை விசுவாச தைரியமும் உறுதியும் எங்களுக்கு அநேக நேரம் பதட்டமும் பயமுமாய் மாறிக்கொண்டிருக்கிற ஜீவித பாதையில் இருந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை உணர்வதற்கு எங்களை தேவன் தந்த அந்த கிருபையான நேரத்துக்காய் நன்றி. ஆண்டவரே, அதிகாலையில் எழும்பி இருந்து கர்த்தாவே பதட்டத்தையும் பயத்தையும் மாற்றுவதற்குள்ள ஜெப ஜீவிதத்தின் ஆழமான அனுபவமாய் இருக்கிற அடையாளமாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பலன் எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, நம்முடைய பரிசுத்த ஆவி எங்களுக்கு முத்திரை வைத்திருக்கிறேன், அவர் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணட்டும். அதற்கு ஆண்டவரை எப்படியாய் அநீதியான காரியங்களில் அசுத்தமான காரியங்களை விட்டு வெளியே வரணுமோ அதற்குள்ள கிருபை தாரும். அது யாராயிருந்தாலும் அந்த சூழ்நிலைகளிலிருந்து எங்களை மாற்றிக்கொள்ள நீ கிருபை தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அற்புத அடையாளத்தின் ஆண்டவரே அனுபவங்களை உருவாக்கும் ஆண்டவரே. அப்பா, நீங்க சொன்னீங்க ஆண்டவரே, விசுவாசியுடைய அடையாளங்கள் எங்களிலே நடக்கட்டும் அப்பா. நீ நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாய் திருச்சபைக்காய் செபிக்கிறேன். திருச்சபை நிலைமைகளை அறிகிறீர். வாக்கு தத்தத்துக்கு தூரமான ஒரு கூட்டத்தை வைத்து ஆண்டவரை ஆராதனை நடத்தி ஒவ்வொரு நாளும் மன கிளேசம் அடைகிற ஜீவிதத்துல ஒரு மாற்றத்தை நீ தரும்படியாய் செபிக்கிறங்க தாவே. முதியவர்கள், சிறியவர்கள், வாலிபர்கள் ஆண்டவரே, விதவைகள் ஆண்டவரை, தனிமையாய் இருப்பவர்கள், தூர தேசத்துல இருப்பவர்கள், வெளிநாட்டுல இருக்கும் பிள்ளைகள் ஆண்டவரே, வெளியில வேலை செய்யும் பிள்ளைகள், வேலை செய்கிற இடத்துல போராடும் பிள்ளைகள் ஆண்டவரை, இன்னும் புத்திர பாக்கியம் ஆண்டவரை தடைபட்ட பிள்ளைகள் ஆண்டவர், எல்லா விதத்திலும் எங்கள் பிள்ளைகளை குறித்த ஆண்டவரை குறைவுகளோடு வந்து நிற்காதவனாய் அற்புத அடையாளங்களை ஆண்டவரை சபைக்குள்ள ஆண்டவரை செயல்படும் ஒரு ஊழிய களத்தை எனக்குள்ள நீர் உருவாக்க கர்த்தாவே உம்முடைய சமூகத்துல செபிக்கிறேன். ஆண்டவரை, நீர் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்கிற தேவன், எங்களுக்கு அற்புத அடையாளங்களை செய்ய நான் செபிக்கிறேன். இந்த சபையில் ஒரு மாற்றத்தை வெளிப்படுத்த நான் செபிக்கிறேன். இன்னும் தொடர்ந்து கர்த்தாவே, இந்த நேரத்துல கர்த்தாவே இந்தியாவினுடைய ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன். அநேகர் ஆண்டவரே வேதத்தை மறுதலிக்கிறதையும், அநேகர் ஆண்டவரே பாவத்தை செய்து தேசத்தை விட்டு ஓடுகிற சம்பவங்களும் ஆண்டவரை போல நடக்கிறது. அதுபோல கர்த்தாவே காணிக்கையை குறித்தும் ஆண்டவரை இந்த உலகத்துல பலவிதமான ஆண்டவரை அப்பா நிந்தையான சம்பவங்கள் ஆண்டவரை உம்முடைய நாமத்தை சொல்லி ஆண்டவரே பாவிகள் பரியாசம் பண்ணும் ஒரு காலமாயிருக்கிறது. அப்படிப்பான ஊழியத்துல நடக்கிற ஆண்டவரே ஊழியர்களால் ஏற்படுகிற அவலட்சணங்களையும் அவமானங்களையும் ஆண்டவரே காணும்போது அது ஒரு பக்கம் ஆண்டவரே தேசத்துக்குள்ள சுவிசேஷ வேலையை செய்வதற்கு தடையாயிருந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே, வெட்கமாயிருந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இவைகளெல்லாம் மாற்றங்களை நீர் ஏற்படுத்தும்படியாய் கர்த்தாவே உண்மையாய் உம்முடைய அழைப்புக்கும் உம்முடைய சத்தத்துக்கும் செவி கொடுக்கப்பட்ட ஜனங்கள் ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தால் பூரணப்பட தேவன் கிருபை செய்யும் ஆண்டவரே. அவரு ஆண்டவரே நீர் சொல்லாகும் நீ கட்டளையிட நிற்கும் என்று வேதத்தை சொல்லுகிற போல ஆண்டவரே நீர் சொன்னீர் ஆண்டவரே என்னை விசுவாசிக்கிறவனால பெரிய காரியத்தை செய்வான் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்போ அந்த அனுபவங்கள் எல்லாம் ஆண்டவரே பாரத தேசத்தின் ஊழியத்துக்குள்ளே நீ வெளிப்படுத்த நான் ஜெபிக்கிறேன். இன்னும் விசேஷமாய் ஆண்டவரே விக்கிரகங்கள் ஆண்டவரை வளர்ந்து கொண்டே போகிறது. விக்கிரகத்தினுடைய ஆண்டவரே சூழ்ச்சிகள் எவ்வளவு ஆண்டவரை காட்டப்பட்டாலும் அந்த சூழ்ச்சிகளை அதை மேற்கொள்ளுகிற ஆண்டவரை அப்போ அந்த அதனுடைய ஆண்டவரை பொய்யான ஆண்டவரை அந்த வைராக்கியங்கள் அழிக்கப்படும்படியாய் ஆண்டவரை நாங்கள் செபிக்கிறோம். குறித்த காலத்துல தேவன் எங்களை விடுவிக்கும் வரைக்கும் ஆண்டவர் இந்த தேசத்துல ஒரு எழுப்புதல், கடைசி கால எழுப்புதலுக்கு அடையாளமாய் ஆண்டவரே இந்த விக்கிரகங்கள் ஆண்டவரை தகர்க்கப்பட்டு ஒரு முறை சுவிசேஷம் இந்த பூமியில ஆண்டவரை பரப்ப தேவன் கிருபை செய்யும்படி ஆட்சேபிக்கிறேன். தடைகளை நீ இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.